V M I A S Academy, Dharmapuri.
வணக்கம், இது உங்கள் V M I A S academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் இலக்கியத்தில் தமிழ் கும்மி ஆறாவது இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய தமிழ் கும்மியில் வினாவிடை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம இன்பத்தமிழில் இருக்கக்கூடிய வினாவிடை பார்த்துருக்கோம். அது பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இது சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் பாடங்களை வந்து நம்ம வந்து வினா விடை வடிவில் பார்க்க போகிறோம். இது நம்மளுடைய அகாடமியோ புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினாவிடை தொகுப்புகளை பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்க்க போகிறது தமிழ் கும்மி, கவிதை பேழையில் இருக்கக்கூடிய தமிழ் கும்மி பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி நிலம் என்ற பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி நிலம், அது கண்டினியூஸாக அந்த பாடல் வரும். அந்த பாடல் வரியின் ஆசிரியர் ஆப்ஷன் டி பெருஞ்சித்திரனார். இரண்டாவது கேள்வி, பொறுத்துக. இது வந்து அந்த செய்யுள் வடிவில் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கும் அதுக்கு சரியான பொருள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆப்ஷன் ஃபஸ்ட்டு ஏ ஆழிப்பெருக்கு, மேதினி, ஊழி, உள்ளப்பூட்டு. ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல்கோள், மேதினினா உலகம், ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, உளப்பூட்டுனா அறிய விரும்பாமை. அப்போ சரியான பதில் option B one three two four. ஆழிப்பெருக்குனா கடல்கோள், மேதினினா உலகம், ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, உளப்பூட்டுனா அறிய விரும்பாமை. இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, துரை மாணிக்கம் என்பது இவரது பெயராகும். யாருடைய இயற்பெயர் துரை மாணிக்கம்னு கேட்குறாங்க. இந்த செய்யுள இயற்றிய பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் தான் துரை மாணிக்கம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். சுரதாவின் இயற்பெயர் என்ன? அப்போது இதில் நம்ம மீதி இருக்கிறதையும் பார்த்துக்கலாம். இப்போ சுரதாவின் இயற்பெயர் என்ன அப்படின்னா அவரோட இயற்பெயர் ராஜகோபாலன். சுரதா ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன்னு சொல்லுவாங்க. முடியரசனின் இயற்பெயர் என்னன்னா துரைராசு அப்படின்னு சொல்லுவாங்க. சுரதாவுக்கு வந்து ராஜகோபாலன், முடியரசனுக்கு துரைராசு அப்படின்னு சொல்லுவாங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான் இந்த தமிழ் கும்மி பாடலை இயற்றியவர். அவருடைய இயற்பெயர் தான் துரை மாணிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதிதாசனுக்கு நம்மளுக்கு தெரியும் கனக சுப்புரத்தினம், அது அவரது இயற்பெயர். இது குரூப் டூவில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நடந்த குரூப் டூவில் கேட்கப்பட்ட கேள்வி. இது என்ன வடிவில் கேட்டு கேட்கிருக்கோம் அப்படின்ற அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு கீழே இருக்க பார்த்துக்கோங்க. துரை மாணிக்கம் என்பது இவரது பெயர் இயற்பெயராகும் அப்படின்றது தான் கொஸ்டினில் கேட்ட கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம எடுத்திருக்க கொஸ்டின்ஸில் நம்மளுடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் எப்படி கேட்டிருக்காங்களோ அதை அப்படியே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக கீழே வந்து அட்டாச் பண்ணியிருப்போம். அது உங்களுக்கு இன்னுமே பயனுள்ள வகையில் இருக்கும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. நான்காவது கேள்வி, பாவலரேறு என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? பாவலரேறு என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் சி பெருஞ்சித்திரனார். இந்த தமிழ் கும்மியை இயற்றிய பெருஞ்சித்திரனார் தான் பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார். ஆப்ஷன் ஏ புதுமை பித்தன், அது நம்மளுக்கு தெரியும். புதுமை பித்தன் அவரோட சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா புதுமை பித்தன்றது அவருடைய சிறப்பு பெயர். அவருடைய புனை பெயர். அவர் எழுதின கதை கவிதைகளுக்கு, கதைகளுக்கு, இலக்கியங்களுக்கு புதுமை பித்தன் அப்படின்ற புனை பெயரில் அவர் எழுதினார். அவருடைய இயற்பெயர் என்னன்னா சோ விருதாச்சலம். விரு சோ விருதாச்சலம்ன்றது அவருடைய இயற்பெயர். பாரதியார் மகாகவி பாரதியார் நம்மளுக்கு தெரியும். அடுத்த ஐந்தாவது கேள்வி, பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்களில் சரியானவை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ சரியானவைனா அவர் கீழே கொடுத்துருக்கிற எல்லாமே அவருடைய இயற்றிய நூல்கள் தான். அப்போ ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஆப்ஷன் ஏ கொய்யாக்கனி மற்றும் கனிச்சாறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், இது எல்லாமே அவர் இயற்றிய நூல்கள். பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்களில் சரியானவை கொய்யாக்கனி, கனிச்சாறு, பாவிய கொத்து, நூறாசிரியம். ஆறாவது கேள்வி, பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் தவறானவை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தவறானவைனா அப்போ அவர் நடத்தின இதழ்கள் கீழே கொடுத்துருக்கிற மூணும் அவர் நடத்தின இதழ்கள், அதில் ஒன்று மட்டும் அவர் நடத்தாதது, அது என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். Option A Thenmozhi, B Tamil Vayal, C Tamilchittu, D Tamil Nilam. இதில் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இது மூணும் அவர் நடத்திய இதழ்கள். அப்போ அவர் நடத்தாதது தவறான ஆன்சர் என்ன அப்படின்னா தமிழ் வயல் அப்படின்றது அவர் நடத்தாத இத இதழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது group two two thousand twenty டூவில் கேட்கப்பட்ட கேள்வி. இது எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா, உலக தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் என்பது சரியான பதில். ஏழாவது கேள்வி, கூற்று ஒன்று, கனிச்சாறு என்னும் நூல் எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. கூற்று இரண்டு, கனிச்சாறு தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டுள்ளது. இது கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. கனிச்சாறு என்பது தமிழ் கும்மியில் கனிச்சாறுன்றதுலேருந்து தான் எடுத்திருக்காங்க. இது எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. கனிச்சாறு வந்து தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டுள்ளது. மேலே ப்ரீவியஸ் இயரில் கேட்டதுலேயுமே எப்படி கேட்டிருக்காங்கன்னா, உலக தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்கிய அப்படின்றத சொல்லியிருக்காங்களே. ஸோ தமிழுணர்வு நிறைந்த பாடல்கள் தான் பெருஞ்சித்திரனாரின் பாடல்கள் அதிகமாக இருக்கும். அடுத்து எட்டாவது கேள்வி, வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி என்ற பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னா ஆப்ஷன் டி வாணிதாசன். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி என்ற பாடலின் ஆசிரியர் வாணிதாசன். ஆப்ஷன் டி சரியான பதில். இது அதுக்கப்புறம் புத்தக பின்புற வினாக்கள் பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி, தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். ஆப்ஷன் பி சரியான பதில். பத்தாவது கேள்வி, தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. மேலே பார்த்தோம், மேதினினா உலகம் அப்படின்னு அர்த்தம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது.
பதினொன்றாவது கேள்வி, செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் டி செம்மை பிளஸ் தமிழ். பன்னிரெண்டாவது கேள்வி, பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஏ பொய் பிளஸ் அகற்றும். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் பிளஸ் அகற்றும். பதிமூன்றாவது கேள்வி, பாட்டு பிளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் ஏ பாட்டிருக்கும். பாட்டு பிளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். பதினான்காவது கேள்வி, எட்டு பிளஸ் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் ஏ எட்டு திசை. இத்து புணர்ந்து எட்டு திசை அப்படின்னு வரும். எட்டு பிளஸ் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எட்டு திசை. அடுத்து உரைநடை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.